அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி மீன ராசி சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் புதன் பகவான் வக்ரம் பெற்று கும்பராசிக்கு பயிற்சியாகிறார். இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் நடக்கவே நடக்காது என்றிருந்த காரியங்களும் கூட வெற்றிகரமாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில சிம்ம ராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் கும்பத்தில் சனி பகவானும் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் மீனத்தில் ராகு, சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் வித்தைக்காரகன், வித்யாகாரகன் என்று சொல்வார்கள். அது மட்டுமில்லாமல் புதனை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறை சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட ஒரு புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம். செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார். மீனத்தில் நீச்சம் அடைகிறார். அறிவு, ஞானம் இரண்டுக்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறாரு. விஞ்ஞானம், விஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழ்கிறார். அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார். அது மட்டுமில்லாமல் ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனின் வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் வேதாரண்யேஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் பல நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே போல் சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என நம்பப்படுகிறது. அப்படிப்பட்ட புதன் பகவான் மீன ராசியில் வக்ரம் பெற்று கும்பராசிக்கு பெயர்ச்சியாவதால குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றுக்குரிய சுக்கிரன் பத்துக்கும் உரியவராக இருக்கிறாருங்க. சுகாதிபதி செவ்வாய் பாக்கியாதிபதியாகவும் இருந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு நன்மையை செய்வார்கள். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பத்துக்குரிய கிரகங்கள் சுபபலம் பெற்றிருப்பதால எத்தனை தடங்கல்கள் வந்தாலும் அவை அனைத்துமே உடையுங்க. அதிக செலவுகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வருமானமும் கிடைத்து கலைஞர்களுக்கு ஆதாயமான ஒரு தருணமாதான் இந்த புதன் பெயர்ச்சி அமை இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அது மட்டுமில்லாமல் அவர்களுடைய முயற்சி வெற்றிகரமாக அமையுங்க. சகோதர உறவுகள் கை கொடுத்து உதவும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அதே போல குடும்பஸ்தானத்தில் கேது நிற்கிறார். யாரையும் நம்பி எந்த ஒரு காரியத்திலும் இறங்க வேண்டாம் இறங்க வேண்டாங்க. நீங்கள் கொடுத்த வாக்குறுதி உங்களுக்கு எதிராக மாறுங்க. தகுதி இல்லாத நபர்களுக்கு பரிந்துரை செய்து துன்பப்பட வேண்டியிருக்கும். அதிக அஜாக்கிரதையினால பொருள் இழப்பு ஏற்படுங்க. அஷ்டமத்தில் சுக்கிரனும் ராகுவும் இணைந்திருப்பதால பயணங்களில் கவனமாக இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாமல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசினியர்களுக்கு புதன் பெயர்ச்சி தருணங்கள்ல வருமானம் என்பது நல்லபடியாகவே நீடிக்குதுங்க. இருப்பினும் பண வரவை விட செலவுகள் என்பது சற்று அதிகமாக இருக்குங்க. இந்த செலவுகள் சுப செலவுகளாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம ஆரோக்கியத்துறை ஆரோக்கியத்தை குறிக்கும் இடமான அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்தில் சூரியன் ராகு சேர்க்கை இருப்பதால உடல் நலன் சற்று பாதிக்க வாய்ப்புகள் இருக்கு. நிரந்தர மருத்துவ சிகிச்சை எடுத்து வரும் நோயாளிகள் மற்றும் வயோதிகர்கள் மருந்துகளை நேரம் தவறாமல் எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினியர் சிம்மராசினியர்களுக்கு இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், குழப்பங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல நெருங்கிய உறவினர்களிடையே கருத்து வேற்றுமையும் தேவையற்ற வாக்குவாதமும் ஏற்பட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல சிம்மராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்தில் சூரியனும் ராகுவும் இணைந்திருக்கிறாங்க. இத்தருணத்துல ஜீவனக்காரகரான குருவும் சஞ்சரிப்பது உங்களுடைய அன்றாட பொறுப்புகள்ல கவனமாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை எடுத்துக்காட்டுதுங்க. மேலதிகாரிகள் சிலர் உங்களிடம் அளவுக்கு மீறிய கண்டிப்பு கண்டிப்புடன் நடந்து கொண்டாலும் நீங்கள் நிதானத்தை விட்டுவிடாமல் பொறுமையாக நிதானமாக இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல சிம்மராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பது, எட்டாம் இடத்தில் சூரியன் ராகு சேர்ந்திருப்பதும் கடுமையான போட்டிகளை சந்தையில் நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்கும் என்பதை எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சியை அமைஞ்சிருக்குது. அதே போல இந்த காலகட்டங்களில் க அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகள் அரசியல் கட்சி ரீதியாக கிடைக்க இருக்கு. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு அதிபதியான அனைத்து கிரகங்களுமே சுபபலம் பெற்று திகழ்வதால படிப்பில் படிப்பில் மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. உங்களுடைய உயர்கல்விக்கு வெளிநாடு சென்று பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையினருக்கு இந்த தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வயல் பணிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியுங்க. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை தெளிவுபடுத்துது சிம்ம ராசினியர்களுக்கு. கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.